அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தாஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. இன் அஸ்தகல் ஹதீஸி கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதி ஹதி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ரல் உமூரி முஹதஸாத்துஹா வ குல்ல முஹதஸத்தின் பிதஆ வ குல்ல பிதஅத்தின் லலாலா வ குல்ல லலாலத்தின் ஃபின்னார். பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை கலப்படம் இல்லாமல் குழப்பங்கள் இல்லாமல் தெளிவான முறையில் அறிந்து நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் கொள்கை விளக்கத்திற்காக இந்த தர்பியா நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் ஆர்வத்தோடு ஆண்களும் பெண்களுமாக பெரும் திரளாக நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த நிகழ்ச்சியில் கல்வியை நாம் யாரிடமிருந்து பெற வேண்டும் என்ற தலைப்பு எனக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது.
கல்வி, மார்க்க கல்வி. அல்லாஹ்வுடைய கிருபையால் இன்றைக்கு நாம் முஸ்லிமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், இஸ்லாத்தை கடைபிடித்துக் கொண்டிருக்கிறோம், குர்ஆன் ஹதீஸை பின்பற்றி கொண்டிருக்கிறோம். இதில் யாருக்காவது சந்தேகம் இருக்குதா? நாம் முஸ்லிம்கள், நாம் இஸ்லாத்தில் இருக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் 1400 வருடங்களுக்கு முன்னால் எதை போதித்தார்களோ அந்த போதனை அடிப்படையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதில் இங்கே கலந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் யாருக்காவது சந்தேகம் இருக்குதா? இல்லை. நம்ம பெருமிதப்படுகிறோம், சந்தோஷப்படுகிறோம். இது உறுதியான உண்மை. இது இன்று மட்டுமல்ல, இன்னும் 1000 வருடங்கள் ஆனாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் உருவாக்கிய, அவர்கள் சொன்ன இந்த போதனை, அவர்கள் போதித்த இந்த ஏகத்துவ மார்க்கம், இந்த இஸ்லாம் இன்னும் 1000 வருடங்கள் ஆனாலும் மக்களிடத்தில் இருக்கும். ஏனென்றால் இந்த பாதுகாப்பு உத்தரவை அல்லாஹ் திருமறை குரானிலே குறிப்பிடுகிறான். இந்த மார்க்கத்தை பாதுகாப்பதாக அல்லாஹ் வாக்குறுதி தருகிறான். இன்னா நஹனு நஸ்ஸல்ன திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிதூன். இந்த உபதேசத்தை நாமே அருளினோம், இதை நாமே பாதுகாப்போம். இந்த மார்க்கத்தை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு யாருடைய பொறுப்பு? அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய பொறுப்பு. அதனால தான் நபி அவர்கள் மௌத்தா போயிட்டாங்க. அவர்கள் மௌத்தா போய் எத்தனை வருஷம் ஆச்சு? 1400 வருஷம் கழிஞ்சு போச்சு. ஆனாலும் இந்த மார்க்கம் இருக்குது. இன்னொரு 1000 வருஷம் ஆகுது, அப்ப இந்த மார்க்கம் இருக்கும். இன்னும் 1000 வருஷம் ஆகுது, அப்ப இந்த மார்க்கம் இருக்கும். இந்த மார்க்கம் அழியுமா? அழியாது. இது முதலாவது நாம் புரிய வேண்டிய விஷயம். சரி, இன்னைக்கு நம்ம முஸ்லிம்களா இருக்கிறோம், அல்லாஹ்வுடைய இந்த மார்க்கத்தை கடைபிடிக்கிறோம். இந்த மார்க்கம் கியாமத்து நாள் வரைக்கும் இருந்து கொண்டே இருக்கும். இந்த மார்க்கம்னா என்ன, அதையும் விளங்கணுமா இல்லையா? சரி, மார்க்கம் பாதுகாப்பா இருக்கும். மார்க்கம்னா எது? குர்ஆன் ஹதீஸ். எது மார்க்கம்? அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்னவைகள் மார்க்கம். இதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை. இன்னைக்கு நம்ம இந்த குர்ஆன் ஹதீஸை நம்ம கடைபிடிச்சிட்டு இருக்கோம். குர்ஆன் ஹதீஸ் நம்ம இடத்துல இருக்கிறது. இந்த குர்ஆனும் ஹதீஸும் நம்மிடத்துல எப்படி வந்துச்சு? நபி அவர்கள் இல்லை, ஆனா நபி அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை இருக்குது. நபி அவர்கள் இல்லை, நபி அவர்கள் போதித்த குர்ஆன் நம்மிடத்துல இருக்கிறது. நபி அவர்கள் சொன்ன போதனைகள் ஹதீஸ்கள் நம்மிடத்துல இருக்கிறது. இந்த குர்ஆனும் ஹதீஸும் எப்படி இன்னைக்கு நமக்கு கிடைத்திருக்கிறது? இந்த கேள்வியை நீங்க யோசிச்சு பாருங்க. நான் கேட்கறது புரியுதா? குர்ஆனும் இந்த ஹதீஸும் அதானே இஸ்லாம், இதானே இஸ்லாம், இதானே தௌஹீத், இதானே ஈமான், இதானே சொர்க்கத்துக்கு நம்ம அழைச்சிட்டு போகக்கூடிய கல்வி. இது இன்றைக்கு நமக்கு எப்படி கிடைத்தது?
யார் மூலம் கிடைத்தது? எஸ்கே மூலமா, பிஜே மூலமா, அல்லது எங்கனாலயா, அல்லது இங்க உட்கார்ந்து இருக்கக்கூடிய அறிஞர்கள்னாலயா? யார் மூலம் கிடைத்தது? இதற்கு முன்னால் வாழ்ந்த மக்கள் நமக்கு சொன்னார்கள், இவர்கள் எடுத்து சொல்கிறார்கள். இப்படித்தான் நமக்கு முன்னால் வாழ்ந்த மக்கள் மூலம் இந்த குர்ஆன் கடத்தப்பட்டு கடத்தப்பட்டு நமக்கு வந்து சேர்ந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் கேட்டார்கள், சஹாபாக்களிடமிருந்து தாபீன்கள் கேட்டார்கள், தாபீன்களிடமிருந்து தப தாபீன்கள், இப்படியே ஒவ்வொரு தலைமுறை தலைமுறையாக குர்ஆனும் ஹதீஸும் எடுத்து சொல்லப்பட்டு சொல்லப்பட்டு இன்றைக்கு நமக்கு வந்து கிடைத்திருக்கிறது. அப்ப குர்ஆன் ஹதீஸுக்கு அத்தாரிட்டி யாரு? குர்ஆன் ஹதீஸ் எப்படி வரும்? குர்ஆன் ஹதீஸுங்கிற என்ன, ஒரு மனுஷனா, ஒரு பொருளா? அது அது திடீர்னு பறந்து வந்து நமக்கு கையில வந்து கிடைக்கிறதுக்கு அது எப்படி வரும்? அறிஞர்கள் மூலமாகத்தான் வரும், சஹாபாக்கள் மூலமாகத்தான் வரும், தாபீன்கள் மூலமாகத்தான் வரும், தப தாபீன்கள் மூலமாகத்தான் வரும். அவங்களாம் எப்படி இஸ்லாத்தை சொன்னாங்களோ அது மாதிரி நம்மளும் எடுத்து சொல்லுவோம். இப்படித்தான் இஸ்லாம் வரும். அப்ப குர்ஆன் ஹதீஸுக்கு அத்தாரிட்டி யாருன்னா அறிஞர்கள் தான். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல எப்படி சொல்றான்? பல்ஹுவ ஆயாத்தும் பையினாத்துன் ஃபீ சுதூரில்லதீன ஊத்துல் இல்ம். இந்த குர்ஆன் இருக்கிறதே, இது கல்வியாளர்களின் உள்ளங்களில் உள்ள தெளிவான வசனங்கள். ஊத்துல் இல்ம், கல்வி வழங்கப்பட்டவருடைய உள்ளங்களில் உள்ள தெளிவான வசனங்கள். இந்த குர்ஆனே நமக்கு எப்படி வரும்? கல்வியாளர்கள் மனப்பாடம் பண்ணுவாங்க, அவங்க அடுத்தவங்களுக்கு சொல்லுவாங்க. இப்படித்தான் அல்லாஹ்வுடைய மார்க்கம் வருகிறது. இதை ஏன் சொல்றேங்கிறது உங்களுக்கு பின்னாடி விளங்கும். முதலாவது இந்த அடிப்படையை புரியணும். ஆட்களின் மூலமாகத்தான் மார்க்கம் வரும், மார்க்கம் தனியா வராது. இதை முத விளங்குங்க. நமக்கு முன்னால் வாழ்ந்த நல்லவர்கள் மூலமாகத்தான் மார்க்கம் வரும். மார்க்கம் தனியா பறந்து வந்து நம்ம கையில கிடைக்காது. ரசூல் ஸல்லல்லாஹு காலத்துல இருந்து திடீர்னு குர்ஆன் ஹதீஸ் நம்ம கையில எங்க எப்படி எப்படி இருந்து கிடைச்சிச்சு? புகாரி மூலம் கிடைச்சிச்சு, இமாம் முஸ்லிம் மூலம் கிடைத்தது, அவங்களுக்கு முன்னாடி உள்ளவங்க மூலம் கிடைச்சது. ஆட்களை வச்சுதான் மார்க்கம். எனக்கு ஆட்கள்லாம் தேவையில்லைன்னா உனக்கு மார்க்கமும் கிடையாது, ஈமானும் கிடையாது, இஸ்லாம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இதை முத புரியணும். நான் நம்ப மாட்டேன், புகாரியை நம்ப மாட்டேன், முஸ்லிமை நம்ப மாட்டேன், யாரையும் நம்ப மாட்டேன்னா உனக்கு மார்க்கமே கிடையாது. உனக்கு யார் மார்க்கத்தை கொண்டு வந்தா? இதை நீங்கள் புரியுங்கள். அது மாதிரி அல்லாஹ் குர்ஆன்ல கேட்கிறான், ஃபலவுலா நஃபர மின் குல்லி ஃபிர்கத்தின் தாயிஃபத்துன் லியதஃபக்கஹு ஃபித்தீன் வயுன்சிரு கௌமஹும் இதா ரஜஅு இலைஹிம். ஒவ்வொரு கூட்டத்தாரிலும் சில பேர் புறப்பட்டு இந்த மார்க்கத்தை கற்றுவிட்டு தங்களுடைய சமுதாய மக்களிடம் சென்று எச்சரிக்கை செய்ய வேண்டாமா?
அல்லாஹ் யாரை கூப்பிடுறான்? அறிஞர்களை அழைக்கிறான். ஃபலவுலா நஃபர மின் குல்லி ஃபிர்கா, ஒவ்வொரு சமுதாயத்திலும் சில பேர் புறப்பட்டு வாங்க, இந்த மார்க்கத்தை படிங்க, படிச்சுட்டு அடுத்தவங்ககிட்ட போய் சொல்லுங்க. அப்ப மார்க்கம் நமக்கு வரக்கூடிய வழி அறிஞர்கள் எடுத்து சொல்வது, அதை நாம் ஏற்பது, இதுதான் மார்க்கம். மார்க்கம் எப்படி வரும்? அறிஞர்கள் சொல்லுவாங்க, நமக்கு முன்னாடி வாழ்ந்த நல்ல மக்கள் சொல்லுவாங்க, இதுதான் அல்லாஹ் ரசூல் சொன்னதுன்னு சொல்லுவாங்க, அதை நம்ம நம்புறது, இதுதான் மார்க்கம். எனக்கு யார் மேலேயும் நம்பிக்கை இல்லைன்னு சொன்னா நீ அல்லாஹ்வே நம்ப முடியாது. இந்த குரானை எப்படி நம்புறீங்க? இந்த குரான் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வருதுன்னு சொல்றோமா இல்லையா? இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதுங்கிறத எப்படிங்க நம்ம நம்புறோம்? மனிதர்கள், சஹாபாக்கள், தாபீன்கள், தப தாபீன்கள், இது குரான், இது குரான், இத குரான் சொல்லி நமக்கு கொடுத்திருக்கிறாங்க, அதான் நம்புறோம். இமாம்கள், அறிஞர்கள், ஆலிம்கள் இது ஹதீஸ், இது ஹதீஸ் என்று நமக்கு சொன்னார்கள், நாம அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அப்ப எனக்கு எந்த அறிஞர் எனக்கு வேண்டாம், யாருமே எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொன்னா அவனுக்கு இஸ்லாமே கிடையாது. தான் தோண்டித்தனமா அலைய வேண்டியதுதான். இதை முதலாவது புரியணும். அதனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க என்னன்னா, ஒரு காலம் வரும், ஒரு காலம் வரும், கல்வி எடுக்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப சஹாபாக்கள் கேட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வின் தூதரே, நாங்க எங்க பிள்ளைகளுக்கு குரானை சொல்லி கொடுக்கிறோம், எங்க பிள்ளைங்க அவங்க பிள்ளைகளுக்கு குரானை சொல்லி கொடுக்குறாங்க, இப்படி வாழையடி வாழையா வழிதோன்றல் வழிதோன்றலா இந்த மார்க்கத்தை நாங்க சொல்லி கொண்டு வரும்போது கல்வி எப்படி நீக்கப்படும்? இந்த மார்க்க கல்வி எப்படி மக்கள்கிட்ட இல்லாம போகும் ஒரு காலத்துல, கியாமத்தாளுடைய நெருக்கத்துல? அப்ப இந்த குரானே இருக்காதா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க தெரியுமா? குரான் இருக்கும், ஆனா அந்த குரானுடைய அறிவு யார்கிட்ட இருக்காது. குரான் இருக்குங்க, எல்லாம் குரானை ஓதுவாங்க, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஓதுவாங்க, ஈயாக்க நஅபுது வ இய்யாக நஸ்தைன் ஓதுவாங்க. ஆனா அந்த ஈயாக்க நஅபுது வ இய்யாக நஸ்தைன் யாருடைய வாழ்க்கையில இருக்காது. குரான் இருக்கும். நபி அவர்கள் அது ஒரு உதாரணமும் சொல்றாங்க. என்ன உதாரணம்? எப்படி வேதக்காரர்கள் தெளிவான வசனங்களை, அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை, வேதத்தை கையில வைத்துக் கொண்டு அழிஞ்சு நாசமா போனாங்க. அவங்க வேதம் இல்லாம அழிஞ்சு நாசமா போனாங்க. வேதத்தை கையில வைத்துக் கொண்டு, அல்லாஹ்வுடைய வேதத்தை கையில வைத்துக் கொண்டு ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு கருத்தை சொல்லி அழிஞ்சு நாசமா போனாங்க. கல்வி இல்லாம போச்சு. இது மாதிரி குரான் இருக்கும், ஆனா யார்ட்டையும் கல்வி இருக்காது. அப்ப இங்க என்ன நபி அவர்கள் சொல்றாங்க? கல்விக்கு அத்தாரிட்டி யாரு?
அந்த குர்ஆன் அதான் அல்லாஹ் குர்ஆனை எப்படி சொல்றான்? பல்ஹுவ ஆயாத்தும் பையினாத்தும் ஃபீ சுதூரில்லதீன ஊத்துல் இல்ம். கல்வியாளருடைய உள்ளங்களில் உள்ள தெளிவான வசனங்கள். கல்வியாளர்கள் இங்க வைக்கும் போதுதான் அது இல்மு மக்கள்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். யாருடைய உள்ளத்திலையும் குர்ஆன் இல்லை. என்னதான் நம்ம பைண்டிங் பண்ணி ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் குர்ஆனை வச்சாலும் யார்கிட்டையும் குர்ஆன் இருக்காது. குர்ஆனை வைக்க வேண்டிய இடம் எங்க? கல்வியாளர்கள். இன்னும் தெளிவாக சொன்னார்கள் நபி அவர்கள், புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. புகாரில 100வது ஹதீஸ். எத்தனை ஹதீஸ்? 100வது ஹதீஸ். இன்னல்லாஹ லா யக்பலுல் இல்ம இன்திஸாஅன் யன்தஸிஉஹு. அல்லாஹ் கல்வியை ஒரே தடியாக எடுத்து விட மாட்டான். நபி அவர்கள் சொல்றாங்க, இந்த மார்க்க கல்வி இருக்குதுல, அது ஒரு நேரத்தில் கியாமத்தாளுடைய நெருக்கத்தில் எடுப்பான் அல்லாஹ். எப்படி எடுப்பான்? திடீர்னு யாருக்குமே குர்ஆன் இல்லாம போயிருமா? யாருக்குமே ஹதீஸ் இல்லாம போயிருமா? குர்ஆன் இருக்கும், ஹதீஸ் இருக்கும். கல்வி திடீர்னு யாருக்கும் குர்ஆன் தெரியாம போயிடாது, ஹதீஸ் தெரியாம போயிடாது. கல்வி அல்லாஹ் அப்படி எடுக்க மாட்டான். அல்லாஹ் எப்படி எடுப்பான்? கல்வி எடுக்க எடுத்தா வலாக்கின் பி கபதில் உலமா, உலமாக்களை கைப்பற்றுவதின் மூலமாகத்தான் அல்லாஹ் இந்த உலகத்திலிருந்து மார்க்க கல்வியை எடுப்பான். கல்வியை டபக்கு நல்லா எடுக்க மாட்டான். கல்வியை ஏன்னா கல்வி இருக்கிறதே யாரை வச்சு? உலமாக்களை வச்சு தான். ஆனா ஒரு 25 முன்னைக்கு தான் ஏகத்துவ தௌஹீத் எல்லாம் அல்லாஹ்வுடைய கிருபையால் வழங்கி இருக்கிறோம். ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி அவ்வளவு பேர் குர்ஆன் வச்சிருந்தாங்களா இல்லையா? தமிழ்நாட்டில் எத்தனை பேருக்கு தௌஹீத் தெரிஞ்சு? எத்தனை பேருக்குங்க தௌஹீத் தெரிஞ்சு? எல்லாரும் சிறுக்குல தானங்க இருந்தாங்க. குர்ஆன் இருந்துச்சு, ஹதீஸ் இருந்துச்சு. அப்ப என்ன காரணம்? அதை புரிந்தவர்கள் இல்லை, அதை புரிந்த மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய உலமாக்கள் இல்லை. அதனால மக்கள் அப்படி இருந்தாங்க. நபியவர்கள் சொல்றாங்க, கல்வி எல்லாம் ஒரே தடியா எடுத்துட மாட்டான், உலமாக்களை கைப்பற்றுவதின் மூலமாகத்தான் கல்வி எடுக்கப்படும். யார் யாரெல்லாம் அறிஞர்களோ கியாமத்தாளுடைய நெருக்கத்துல அந்த அறிஞர்கள் பெருமக்களை எல்லாம் அல்லாஹ் சமுதாயத்திலிருந்து எடுப்பான். அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக குறைவாங்க. ஹத்தா இதா லம் யுபுகி ஆலிமன், ஒரு ஆலிம் கூட இல்லாத ஒரு நிலையை அல்லாஹ் உருவாக்குவான். அப்ப மக்கள்லாம் என்ன செய்வாங்க? மடையர்களை ஆலிம்களாக அறிஞர்களாக எடுத்துக்கொள்வார்கள். இத்தகதன்னாசு ரூசன் ஜுஹாலன், அறிவில்லாதவர்களை, விவரம் இல்லாதவர்களை, மார்க்க ஞானம் இல்லாதவர்களை அறிஞர்களாக மக்கள் எடுத்துக்கொள்வார்கள். ஃபஃப்தௌ பி கைரி அல்ம், அவனுக்கு கல்வி இல்லை, அவன் கல்வி இல்லாம அவனா இஷ்டத்துக்கு விட்டு அடிப்பான். இதுதான் ஃபத்வா, இது ஹலால், இது ஹராம், இதுதான் ஹதீஸ், இது ஹதீஸ் இல்ல. அவர்கள் இது ஹதீஸ்ல இருக்கிற சுசுல்லாஸ் அவங்க சொல்றாங்க, இல்மு இல்லாமல் அவர்கள் ஃபத்வா கொடுப்பார்கள். ஃபதல்லு ஃபதல்லு அதல்லு, அவங்களும் வழிகெட்டு போவாங்க, மற்ற எல்லாரையும் வழிகெடுப்பாங்க.
இப்படிப்பட்ட ஒரு நிலை வரும். அப்ப இந்த ஹதீஸ், இந்த வசனங்கள் இதெல்லாம் நமக்கு என்ன சொல்லுது? கல்விக்கு சேஃப்டி யாரு? மார்க்க கல்விக்கு சொல்றேன், மார்க்க கல்விக்கு சேஃப்டி யாரு? அறிஞர்கள் தான். அறிஞர்கள் மூலமாக தான் மார்க்கம் பாதுகாக்கப்படும். அந்த அறிஞர்கள் இல்லை என்றால் மார்க்கம் இல்லை. குர்ஆன் இருந்தாலும் மார்க்கம் இல்லை. குர்ஆன் இருக்கும், மார்க்கம் இருக்காது. ஹதீஸ் இருக்கும், மார்க்கம் இருக்காது. ஏன்? அந்த குர்ஆனை ஹதீஸை சரியா மக்களுக்கு சொல்லக்கூடிய ஆலிம்கள் யாரும் இல்லையா? மார்க்கம் அழிஞ்சு போச்சு. அப்ப மார்க்கம் எதை வச்சு நிக்குது? அறிஞர்களை வைத்து, அறிவுள்ள ஜீவிகளை வைத்து, இந்த மார்க்கத்தை சுமந்து போதிக்கக்கூடிய நல்லோர்களை வைத்து இருக்கிறது. அதனாலதான் நபி அவர்கள் இன்னொரு ஹதீஸ்ல கூட சொன்னாங்க. அது புகாரி, முஸ்லிம், திருமதியில 2155வது ஹதீஸ். திருமதியில 2155வது ஹதீஸ். நபி அவர்கள் சொன்னார்கள், இன்னமா ஹாஃபலா உம்மத்தி அல் ஐமத்தல் முதில்லீன், என் சமுதாயத்தின் விஷயத்தில் நான் மிகவும் அஞ்சுவது வழிகெடுக்கக்கூடிய இமாம்களை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரை பயந்திருக்கிறாங்க? வழிகெடுக்கக்கூடிய இமாம்களை, வழிகெடுக்கக்கூடிய தலைவர்களை. ஏன்னா மக்களுக்கு விவரம் இருக்காது. மக்களுக்கு இந்த குர்ஆனை ஹதீஸை எல்லாத்தையும் புரட்டுறவங்க ஒரு சில பேர் இருப்பாங்க. எல்லா பேருமா அப்படி இருப்பாங்க? 24 மணி நேரமும் ஒரே வீடு வேலை, புரோட்டா கடையில் நிற்கிறாரு, டீ கடையில் டீ ஆத்துறாரு. இவர் போய் எத்தனை புகாரியை புரட்டுவார், எத்தனை ஹதீஸை புரட்டுவார், எத்தனை வசனங்களை புரட்டுவார்? அவருக்கு இயலாது. அவர் என்ன செய்வார்? வருவார், யார் எது மார்க்கம்னு சொல்றாருன்னு பார்ப்பார். அவருக்கு அது சரியா இருந்தா அப்படி ஃபாலோ பண்ணிட்டு போவார். ஒரு யூகம் தான் பொதுமக்களை பொறுத்தவரை. நபி அவர்கள் சொல்கிறார்கள், வழிகெடுக்கக்கூடிய தலைவர்களைத்தான் நான் பயப்படுகிறேன். தலைவர்கள் வழிகெடுப்பார்கள். வழிகெடுக்கும் போது மக்கள் போவாங்க, அதான் நடக்கும். இஸ்லாமிய வரலாற்றை பார்த்தீங்கன்னா வழிகட்ட பிரிவுகள் எல்லாம் பெருங்கூட்டமா இருந்திருக்கிறாங்க. ஏன் காதியானி பெருங்கூட்டம் இல்லை, ஷியாக்கள் ஒரு கூட்டம் இல்லை, ஹவாரிஜிகள் கூட்டம் இல்லை, முஃதஸிலா கூட்டம் இல்லை. நல்ல ஒரு பெல்ட்டா ஒரு லட்சக்கணக்கான பேர் இருந்துட்டா ஹக்கில் உள்ளவங்கன்னு ஆயிருமா? இன் துத்தி அக்ஸர மன்ஃபில் அருள், பூமியில் உள்ளவர்களை அதிகமானவர்களை நபியை நீ கட்டுப்பட்டால், அதிகமானவங்க இருக்கிறாங்க பூமியில, அதிகமானவங்க இந்த கருத்தை சொல்றாங்க என்று நீ கட்டுப்பட்டால் யுதில்லூகன் சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதையை விட்டு உம்மை அவர்கள் வழிகெடுத்து விடுவார்கள். இதுதான் நிலைமை. மக்கள் எல்லாம் இங்க இருக்கிறாங்க, கூட்டம் கூடுது, அது ஹக்கு பாத்திலுக்கு அளவு கூட அல்ல. ஏன்னா நபி அவர்கள் வழிகெடுக்கக்கூடிய தலைவர்களை பயப்படுகிறேன், அந்த தலைவர்கள் நம்பி கூட்டம் கூட்டமாக மக்கள் வழிகெட்டு போவாங்க சொல்லிட்டு நபி அவர்கள் சொன்னாங்க, லா தஸாலு தாயிஃபத்து மின் உம்மத்தி லாஹிரின் அலல் ஹக்கி, என்னுடைய சமுதாயத்தில் ஒரு பெருங்கூட்டம் சத்தியத்திலே தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். அதை நபி அவர்கள் சொல்றாங்க. இந்த மார்க்கத்தை சொல்லக்கூடிய மக்கள் இருந்து கொண்டே இருப்பார்கள், சத்தியத்தில் இருந்து கொண்டே இருப்பார்கள். இதெல்லாம் ரசூலுல்லாஹி அவங்க சொல்லக்கூடிய செய்தி கவனத்தில் வைங்க. ரசூலுல்லாஹி சத்தியத்தில் இருந்தாங்க, அதுக்கு பின்னாடி அப்பயும் ஒரு கூட்டம் சத்தியத்தில் இருக்கும். தாபீன்களுடைய காலத்தில் ஒரு கூட்டம் சத்தியத்தில் இருக்கும், தாபீன்கள். இப்படியே இந்த சத்தியத்துக்கு சங்கிலி இருக்குல்ல, அது சங்கிலி தொடர் அப்படியே இருக்கும். இன்னைக்கு இருக்கும், முந்திக்கு இருந்து போன நூற்றாண்டுல இருந்துச்சு ஒரு கூட்டம், அதுக்கு முன்னாடி ஒரு கூட்டம், இப்படி சத்தியத்திலே ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும், கியாமத் நாள் வரைக்கும் இருக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இப்ப நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன் கேள்வி, நீங்க சொல்லுங்க. சத்தியத்தில் ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். அல்லாஹ்வுடைய இந்த மார்க்கத்தை அந்த அறிஞர்கள் மூலம் அல்லாஹ் மக்களுக்கு சொல்ல வைத்துக் கொண்டே இருப்பான். இது புரியுதா உங்களுக்கு? சரி, இந்த மார்க்கத்தை நமக்கு சொன்னவங்க யாரு? யார் மூலம் இந்த மார்க்கத்தை நம்ம தெரிஞ்சோம்? இன்னைக்கு உள்ள எவ்வளவு பெரிய அறிஞரா இருந்தாலும் எடுத்து தான் சொல்றோம். இதுதான் மார்க்கம் நமக்கு கொண்டு வந்து தந்தவங்க யாரு? யாரு? சஹாபா பெருமக்கள், அதுக்கப்புறம் தாபியின்கள், அதுக்கப்புறம் தப தாபியின்கள், அதுக்கப்புறம் கடைசியா வந்து எண்டானது எங்க? இமாம்கள். அதுக்கப்புறம் வர்றவங்களாம் எடுத்து தான் சொல்லுவாங்களே தவிர யாரை எங்க இருந்து எடுப்பாங்க? புகார்ல இருந்து எடுப்பாங்க, முஸ்லீம்ல இருந்து எடுப்பாங்க, ஹதீஸ் நூல்கள்ல இருந்து எடுப்பாங்க. வேற எங்க இருந்து எடுக்க முடியாது. அவங்களாம் ஒன்றும் சொல்லவும் முடியாது. அதோட முடிஞ்சிருச்சு. அவங்க மூலம் தான் வந்துச்சு. இப்ப இன்னைக்கு வந்து ஒரு கூட்டம் வந்து சொல்லுது, புகாரி, முஸ்லிம், அந்த தாபீன்கள், தப தாபீன்கள் அவங்களாம் நமக்கு ஒரு சில ஹதீசுகளை நமக்கு சொல்லிட்டாங்க, அதெல்லாம் சிறுக்குள்ள ஹதீஸு, அவங்களாம் அறியாம அதை சிறுக்குன்னு நினைச்சிட்டாங்க, சிறுக்கை வந்து அறியாம நபிமொழி நம்பிட்டாங்க. நம்ம தான் இன்னைக்கு கொள்கையில கரெக்டா இருக்கிறோம், தௌஹீதை கரெக்டா சொல்றோம். இதுக்கு முன்னாடி உள்ள கூட்டம் எல்லாம் தெரியாம சிறுக்கு வச்சுட்டாங்க, அல்லாஹ் அவங்கள மன்னிச்சிருவான், ஆனா நம்ம அந்த ஹதீஸை நம்பிடக்கூடாதுன்னு சொன்னா, நீங்க ஒரே ஒரு கேள்வி, அவங்கள வச்சுத்தானப்ப மார்க்கமே வந்துச்சு, மார்க்கத்தை சொன்னவங்களே முஷரிக்குன்னு சொன்னா அப்ப இந்த கருத்து சரியா இருக்குமா? இந்த ஒண்ணுல நீங்க புரிஞ்சுக்கிறணும். ஆஹா, ஏன்னா இவர் என்னமோ அந்த புகாரிமா முஸ்லிமா உங்களுக்குலாம் தெரியாத ஒரு ஹதீஸ் தெரிஞ்சிருச்சு, அதை வச்சு சொல்றாருன்னா பிரச்சனை இல்லை. ஏன்னா ஆதாரத்தை வச்சு. இப்ப பிரச்சனை என்ன? ஹதீஸை வச்சு இருக்கிற ஹதீஸை ஓக்கிறது என்ன? புகார் அவங்களாம் எதெல்லாம் மார்க்கம்னு சொன்னாங்களோ அது மார்க்கம் இல்லை, அது ஷிர்கு, அது வந்து ஈமானுக்கு பாதிப்பு. இப்படி ஒரு ஆள் சொன்னார்னா நீங்க இதுக்கு வந்து பெரிய ஆய்வு அறிவெல்லாம் தேவையில்லை. ஏன்பா அவங்கள வச்சுதானப்பா நமக்கு மார்க்கமே வந்துச்சு, அவங்களே மார்க்கத்தை கொண்டு வந்தவங்களே முஸ்லீம் இல்லைன்னா, சிறுக்கில் இருந்திருக்கிறாங்கன்னா அப்ப எப்படி நம்ம மார்க்கத்தை நம்புறது? அப்ப நீங்க விளங்கிக்கிறணும், ஆஹா இவர் கொள்கை குழப்பத்தை ஏற்படுத்துறாரு. இந்த மாதிரியான ஒரு கருத்தை சொல்றவங்க கொள்கை குழப்பத்தை ஏற்படுத்துறாங்க. ஏன்னா நபி என்ன சொன்னாங்க? சத்தியத்துல ஒரு கூட்டம் இருந்துகிட்டே இருக்குன்னு சொன்னாங்க. அப்போ அவங்க எப்படி சிறுக்கு வச்சிருப்பாங்க? அப்ப சிறுக்கு வச்சாங்க, அறியாம சிறுக்க நம்புனாங்கன்னு சொன்னா அப்ப கோளாறு எங்க? இப்படி சொல்றவர்கிட்ட தான் கோளாறு. இதை நீங்க, இது உங்களுக்கு ஈஸியா புரியும். குர்ஆன் ஹதீஸ் பெரிய ஆய்வுகள்லாம் தேவையில்லை. ஒரு ஆள் ஒரு கருத்தை சொல்றார், அந்த கருத்துக்கு மாத்தமா முன்னாடி வாழ்ந்த அறிஞர்கள், சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள் அவ்வளவு பேர் இருந்திருக்கிறாங்க. நீங்க வந்து ஒரு ஈஸி அடை போட்டுடலாம், இது நாள் வரைக்கும் யாருமே சொல்லலை, இவர் சொல்றாரு, ஏதோ ஹதீஸை வச்சு சொல்றாருன்னா இருக்கிற ஹதீஸை மறுத்து சொல்றாரு, அப்ப இது ஹக்கா இருக்காது. ஏன்னா நபி ஒவ்வொரு கூட்டத்திலையும் சத்தியத்துல ஒரு கூட்டம் இருக்குன்னு சொல்லி இருக்கிறாங்க. இதுல இருந்து நீங்க என்ன செய்யலாம், இது வந்து பிதாத்து, இது வழிகேடு என்பதை இலகுவா என்ன செய்யலாம், புரிஞ்சுக்கிறலாம். இதை நீங்க கவனத்துல வைக்கணும். இன்னொன்னு, இப்படி சொல்றவங்ககிட்ட ஒரு கேள்வி நீங்க கேட்கணும். ஒரு கூட்டம் சத்தியத்துல இருக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்கல்ல, இன்னைக்கு நீங்க இதை சிறுக்குன்னு புது சிறுக்க கண்டுபிடிக்கிறீங்க, இதுக்கு முன்னாடி வாழ்ந்த நல்ல மக்கள் யாராவது இது வந்து இந்த ஹதீஸ் வந்து சிறுக்கு, இந்த ஹதீஸ் சஹி இல்லை, இது குர்ஆனுக்கு முரணா இருக்குது, மறுக்கணும்னு நமக்கு முன்னாடி வாழ்ந்த அறிஞர்கள் யாராவது சொல்லியிருக்காங்களா? ஏன்னா அறிஞர்கள் வச்சுதானே மார்க்கம். அந்த அறிஞர்கள் ஒவ்வொரு கூட்டமும் ஒவ்வொரு காலகட்டத்தில் இருப்பாங்கன்னு நபி சொன்னாங்களா இல்லையா? உங்களுக்கு முன்னாடி உள்ளவங்க யாராவது சொல்லியிருக்காங்களா? உதாரணத்துக்கு இந்த சூனியம், கண்ணேறு, அது ஒரு சாதாரண ஒரு சின்ன மேட்ரு. அல்ல நான் தான் பாதிப்பு, நம்பிக்கை பூரா அல்லா மேலதான். சூனியம் கண்ணேறு அல்லா நானா தான் பாதிப்பு வரும், அதிகாரம் அல்லாவுடைய கையில. அது நம்ம விரிவாக விளக்க வேண்டிய ஒரு விஷயம். இப்போ அவங்க என்ன செய்யறாங்கன்னா, இந்த சூனியம் கண்ணேறு அதிசயம் நம்புனா சிறுக்கு, அல்லாவுக்கு என்ன வச்சுருவோம் அப்படிங்கிறாங்க. அவங்கள்ட்ட ஒரே ஒரு கேள்வியை தான் நீங்க கேட்கணும், சிம்பிள் கேள்வி. அதுல தெரிஞ்சுக்கலாம் இது வழிகேடா பிதாத்தா இது சுன்னத்தான்னு சொல்லி. ஹதீஸ் இருக்கு, பாதிப்பு ஏற்படும், அல்லா நானா இருக்குன்னு ஆதாரங்க, அந்த ஆதாரத்தை மறுக்கிறாங்க. ஒரே ஒரு கேள்வி கேளுங்க, இந்த ஹதீசுகள்லாம் மறுக்கணும், இது சரியில்லைன்னு நமக்கு முன்னாடி வாழ்ந்த நல்ல மக்கள் யாராவது சொல்லியிருக்காங்களான்னு ஒரே ஒரு கேள்வி கேளுங்க. என்ன கேள்வி? இந்த ஹதீஸ்கள்லாம் சிறுக்கு, நீங்க சொல்ற மாதிரி சூனியத்துல பாதிப்பு ஏற்படணும்னா சிறுக்கு, கண்ணேறு இருக்குன்னம்னா சிறுக்கு, இந்த ஹதீஸ் எல்லாம் சரியில்லை, நமக்கு முன்னாடி வாழ்ந்த நல்ல மக்கள் யாரு சொல்லியிருக்கிறாங்க? இந்த ஒரே ஒரு கேள்வியை கேளுங்க, வேற ஒண்ணும் வேண்டாம். இந்த ஒரு 3 மணி நேரம் பயானு எதுவுமே வேண்டாம், ஒரே ஒரு கேள்வியை கேளுங்க, இதுல ஒண்ணுல தெரிஞ்சு போயிரும். கேட்டா அங்கிருந்து என்ன பதில் வரும்? இருந்திருப்பாங்க, பேசுறாங்க. ரமலா இல்ல, இருந்திருப்பாங்க, சத்தியத்தில் இருந்து நமக்கு தெரியாது, இருந்திருப்பாங்க. இதுதான் பதில். அப்ப காட்ட முடியுதா? நம்ம காட்டுவோம், புகாரியை காட்டுவோம், முஸ்லீமை காட்டுவோம், அவ்வளவு ஹதீஸ்களை இமாம்களையும் காட்டுவோம். அந்த ஹதீஸ்கள்லாம் சுமந்து உலகத்துல தௌஹீதை சொல்லி ஷிர்கை ஒழிச்சாங்களே இமாம் இப்னு தைமியா, ஷேக் முகமது இப்னு அப்துல் வஹாப், ஆதி இப்னு ஹஜர் சொன்னாங்களே பெரிய அறிஞர்னு, அந்த இப்னு ஹஜர், இமாம் தஹபி, இமாம் ஷவுகானி, இமாம் இப்னு கசீர், யார் மூலம் இன்னைக்கு மார்க்கத்தை நம்ம தெரிஞ்சோமோ அவங்க அவ்வளவு பேரையும் காட்டுவோம். எப்படி காட்டுவோம்? இந்த ஹதீஸ் சரி, இதை மறுக்கிறவன் தான் பிதஅத்வாதி அப்படி சொன்னதா காட்டுவோம். காட்டினாங்கல்ல? காட்டினாங்களா இல்லை? எனக்கு முன்னாடி பேசுற சகோதரர் எப்படி சொன்னாங்க? இந்த ஹதீஸ் சரி, இதை மறுக்கிறவன் பிதஅத்வாதின்னு சொன்னாங்க. முல்ஹீத், நாத்திய சிந்தனை உள்ளவன், அஹ்லு தலாலா, வழிகேடன். அப்ப காட்டலாம். யார்கிட்ட போய் காட்டலாம்? இருப்பாங்க, சொல்லி இருக்கிறாங்க. யாரு சொல்லி இருக்கிறாங்க? முஃதஸிலா சொல்லி இருக்கிறான், ஹவாரிஜி சொல்லி இருக்கிறான். கனெக்ஷன் எங்க போய் சேரும்? புகாரிட்ட போய் சேராது, முஸ்லீம்கிட்ட போய் சேராது. தௌஹீத சொன்னாங்களே, ஷிர்க ஒழிச்சாங்களே, அந்த மக்கள்கிட்ட போய் சேராது. சேர்றது எங்க போய் சேரும்? இதுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் இப்படி யோசிச்சு வழிகட்டவன்னு பேர் வாங்கினாவனோ, இந்த அறிஞர்கள்லாம் இவன் பிதாத்வாதி வழிகட்ட கூட்டம்னு முத்திர குத்துனாங்களோ, அங்க போய் ஜாயிண்ட் கனெக்ஷன் ஆகும். முஃதஸிலா சொல்லியிருப்பான், அச்சசல அப்படியே சூனியத்துல பாதிப்பு இல்லை, நம்மனா ஷிர்கான்னு சொல்லியிருக்கிறான். கண்ணேர் அதிசம் மறுக்கணும் சொன்னவன் யாரு? முஃதஸிலா மட்டும்தான் சொல்லியிருக்கா, வேற யாரும் சொல்லல. அப்ப இந்த ஒரு கேள்வியில பெரிய ஆய்வுகள்லாம் தேவையில்லை. சூனியம்னா என்ன, கண்ணேர்னா என்ன, பாத், இதெல்லாம் தேவையில்லை. சிம்பிள் கொஸ்டின். இந்த கருத்தை சொன்ன நல்ல மக்கள் யாரு? நல்ல மக்கள் யாருமே சொல்லலையில, வழிகட்டு போனவங்க தானே சொல்லியிருக்காங்க. நீங்க முடிவு பண்ணிட வேண்டியதா. அது மாதிரி இது ஒரு வழிகட்ட பிரிவு, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இந்த சிம்பிள் பதில் உங்களுக்கு சொல்லப்படுதா இல்லையா? இதுக்கு பேர் தான் என்னது? சலஃபு கொள்கை. புரியுதா உங்களுக்கு சலஃபு கொள்கைனா என்னன்னு? இந்த இந்த இப்ப இந்த ஒரு கேள்வி கேட்டு இந்த ஒரு கேள்வியில சாதாரண ஒரு பாமர மக்கள் கூட யாரு கூட இந்த பாத்தியில வழங்கலாம், ஹக்கு பாத்தியில இந்த ஒரு கேள்வியில வழங்கிக்கலாம். மார்க்கத்துல அதிக ஈடுபாடு இல்லாம அது வேலை வெட்டின்னு இருக்கிறானே, இப்படிப்பட்ட ஒரு மனுஷன் கூட இந்த ஒரு கேள்வியின் மூலம் ஹக்கை அறிந்து கொள்ளலாம். இப்ப இதனால வரைக்கும் அந்த நல்ல மக்கள் யாரும் சொல்லலையே, அவங்க மூலம் தானே இஸ்லாத்தை தெரிஞ்சோம். அவங்களாம் யாருமே சொல்லலைன்னு சொன்னா, அவங்களாம் யாருமே இந்த ஹதீஸை மறுக்கலைன்னு சொன்னா, அப்ப நீங்க மறுக்கலை ஏத்துக்கிற முடியாதுங்க. இது கண்டிப்பா அது உண்மையா இருக்கவே இருக்காதுங்க. அவங்களாம் எப்படி இது சரியான ஹதீஸ் நபிமொழி நம்புனாங்களோ அதுபடிதான் நானும் நம்புவேன். முடிஞ்சு போச்சு. இந்த கொள்கைக்கு பேர் தான் என்னது? சலஃபு கொள்கை. அப்ப சலஃபு கொள்கைனா அங்க என்ன இருக்கும்? ஹதீஸ் இருக்கும். சலஃபு கொள்கைன்னு சொல்றோமே, அங்க என்ன இருக்கும்? சலஃப்னா என்னங்க?
சலஃப்னா முன்னோர்கள். சலஃப்னா என்ன? முன்னோர்கள். இப்ப இவ்வளவு நேரம் விளக்கணுமே, நமக்கு மார்க் வந்தது முன்னோர்கள் தான். இந்த கேள்விதான். இந்த கொள்கையை நமக்கு முன்னாடி வாழ்ந்த நல்ல மக்கள் யாருமே சொல்லல. ஏன்னா வழிகேடுகள் வர்றது பார்த்தீங்கன்னா சத்தியத்துடைய சாயல்ல தான் வரும், அது சும்மா வராது. வழிகேடு ரெண்டு வகை. ஒன்று என்னது? தெளிவா இஸ்லாம் இல்லை, முகமது நபி இல்லை, முகமது ஸல்லல்லாஹு நபி இல்லை, இது குரான் இல்லை, இப்படி வரும் வழிகேடு. இது பச்சையா தெரிஞ்சு போயிடும் வழிகேடுன்னு சொல்லி. ஈமான் உள்ளவங்க அதை மறுத்துருவாங்க. ஆனா இந்த ஈமான் உள்ளவங்களை எல்லாம் கெடுக்கிறதுக்கு வழிகேடு சத்தியத்தின் சாயல்ல வரும். அது எந்த பேர்ல? குரான் ஹதீஸுங்கிற பேர்ல வரும். குரான் ஹதீஸுங்கிற பேர்ல வரும். இந்த குரான் ஹதீஸுங்கிற பேர்ல வரக்கூடிய வழிகேடுகளை எல்லாம் தகர்த்து எரியறதுக்காக, பொதுமக்களுக்கு பளிச்சென்று விளங்குவதற்காக சொல்லப்பட்ட வார்த்தை தான் என்னது? சலஃப். சலஃப்னா முன்னோர்கள், முந்தையவர்கள். மார்க்கத்துக்கு புதுசு சேஃப்டியா பழசு சேஃப்டியா? நீங்க வீடு கட்டுறதுக்கு புதுசு நல்லா இருக்கும், வாகனத்துல போக புதுசு நல்லா இருக்கும், சாப்பிட்றதுக்கு புதுசு புதுசா சாப்பிட்றது நல்லா தான் இருக்கும். இதெல்லாம் துனியாவை பொறுத்தவரை புதுசு நல்லா இருக்கும், பழசு நல்லா இருக்காது. ஆனா மார்க்கத்தை பொறுத்தவரை புதுசு நல்லதா பழசு நல்லதா? பழசு நல்லது. ஏன்னா இங்க புதுசுக்கு வேலை இல்லை. நபி சொன்னதுதான் எனக்கு வேணும், பழசு தான் வேணும். அதானே ஓல்ட் is gold. அது எதுல? மார்க்கத்துல. நபி சொன்னதுதான் எனக்கு வேணும், பழசுதான். சஹாபாக்கள் சொன்னதுதான் எனக்கு வேணும், தாபீன்கள் சொன்னதுதான் வேணும். தாபீன்கள் சொன்னதுன்னா அல்லாஹ் ரசூல் சொல்லாது இல்லை, அல்லாஹ் ரசூல் சொன்னதை சஹாபாக்கள் சொல்லுவாங்க.